தலைவா இறைவான்னு வருவாங்க. எங்களை மாதிரி இந்த இருபத்தொன்னு வீட்டு கஷ்டப்படுற மாதிரி ஒருத்தருமே கஷ்டப்படுவாங்க. கேட்டை திறந்து உள்ள விடுங்க. உங்க கேட்டை திறக்க கூடாது. எங்க வாசல் மூடி இப்படி இருக்கணும். What money nonsense is this? இல்ல இல்ல, உங்க கேட்டை திறந்து எல்லாரையும் உள்ள விடுங்க. அப்ப நான் பாக்குறேன். உங்க கேட்டை திறந்து எல்லாரையும் உள்ள விடுங்க. தலைவர் வீட்டை பாக்கட்டும். அன்னைக்கு அந்த அம்மா பிரஸ் கான்ஃபரன்ஸ் கொடுத்தாங்கல்ல ராத்திரி பத்து மணிக்கு, நாங்களும் டாக்ஸ் கட்டுறோம், நாங்களும் எல்லா விதமான இது கஷ்டப்படுறோம். ஆனா எங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் கிடையாது. ஓராத்த குறைக்கு ஏர்லி மார்னிங் அந்த பண்டிகை இந்த மாதிரி கூட்டம் வந்து கூட்டம் போட்டு ப்ரே பண்ண முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. We are fed up. Just fed up.
இந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு இவங்களை திட்டுறதா, இவங்க மேலே பரிதாபப்படுறதா, இல்லை இவங்களை என்ன சொல்கிறதுன்னே நமக்கு தெரிய மாட்டேங்குது மக்களே. பாருங்க நண்பா, நீங்களே பாருங்கள், ஒரு பாட்டியவே கோவப்பட வச்சுருக்காங்க மென்டல்ஸ் எல்லாம் சேர்ந்து. ஏட்டா பொங்கல் அன்னைக்கு வீட்டில் பொங்க வச்சோமா, பால் பொங்குச்சா, கரும்பு சாப்பிட்டோமா, காளை அடக்கணுமான்னு இல்லை வேறு ஏதாவது ஜாலியாக இருந்தோமான்னு இருக்கிறத விட்டுவிட்டு அந்த பாட்டி ஆக்சுவலி கேட்குறது வந்து நியாயமான விஷயம் தான். ஏன்னா இப்போ ஒரு விசேஷம் அப்படின்னா அந்த விசேஷத்துக்கு வந்து அவங்க வந்து அவங்க வீட்டில் இருந்து சொந்தக்காரங்க வருவாங்க போவாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் அந்த விசேஷத்துக்கு நிம்மதியாக இருக்கணும், அவங்க வந்து சாமி கும்பிடணும், இந்த மாதிரி பல விஷயம் இருக்கும். ரஜினி அவர்கள் வந்து ஓகே ஒரு திரை திரை பிரபலம் தான். பட் திரை பிரபலமாக இருந்தாலுமே எல்லாருக்குமே அவர் வீட்டை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் அவங்கவுங்களுக்கு ஒரு பர்சனல் லைஃப் இருக்கும். ஏன் ஈவன் ரஜினி அவர்களுக்கே பர்சனல் லைஃப் இருக்குது. நீங்கள் ஆகும்னா அப்படி வரிஞ்சு கட்டிட்டு பொங்கலுக்கு சரி பிறந்த நாளைக்கு தான் போகிறீங்க, அதனால் வந்து பார்க்கவே இல்லை, உங்களை நடு ரோட்டில் நிற்க வச்சு நீங்கள் கதறீங்க, ஐயாவே தெய்வமே அதுவே இதுவேன்னு கதறீங்க. அப்பையும் கூட உங்களுக்கு புத்தி வராமல் திருப்பியும் பொங்கலுக்கு போகிறீங்க, தீபாவளிக்கு போகிறீங்க. ஏன்னா நல்லது கெட்டதுக்கெல்லாம் அங்கே அவர்கிட்டே போயிட்டு இருந்தீங்கன்னா உங்களெல்லாம் எந்த லிஸ்ட்டில் சேர்க்கறதுன்னு எனக்கு தெரியல. அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உதவி செய்கிறவனை வந்து காரி துப்புறதும் உதவி செய்யாதவன் காலில் விழுவுறதும் வழக்கமாக வச்சுக்கிட்டு திரியிற பிக்காளி பயலுக்கு தான் ஊருக்குள்ளே திரியிறாங்க. பொங்கல் அன்னைக்கு எவனையும் திட்ட வேண்டாமே, நாலு வார்த்தை நல்ல விஷயமா சொல்லுவோமே அப்படின்னு சொல்லிட்டு காலையில் தளபதியோட கோட்டு படத்தோட போஸ்ட்டை பார்த்து அதோட ரிவ்யூவை மட்டும் போட்டால் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா பாட்டி ஐயோ தையோ ஐயோ தையோன்னு கத்தின்னு இருக்குது பாட்டி. ம் போ உங்கள் வீட்டுக்குள்ளே போ, அவங்க வீட்டுக்குள்ளே விடுங்க அப்படின்னு சொல்லி பாட்டி நியாயமான ஒரு கேள்வி கேட்குது. அதை வந்து ரஜினி அவர்கள் செய்ய வேண்டியதானே. வெளியில் நின்று பார்க்கறதுக்கு எதுக்குடா நீங்கள் போகிறீங்க? நீங்களாம் என்ன என்ன ஜென்மம்னே எனக்கு தெரியல, என்ன ஜென்மம்னே சுத்தமாக புரியல. சரி அந்த ஆளோட பிறந்த நாளைக்கு போகிறீங்கன்னா கூட சரி பிறந்த நாளைக்கு போனீங்கலாம், இது பொங்கல் திருவிழா. பொங்கல் திருவிழாவில் அவன் வந்து அவன் வீட்டில் பொங்க வச்சோமா ஜாலியாக சந்தோஷமாக இருந்தோமான்னு இருக்கிறத விட்டுவிட்டு இப்படி நடு ரோட்டில் போய் திரியிறீங்களே. ஆனால் இந்த கூட்டம்லாம் கலைஞர் நூறு விழாப்பா எங்கடா போயிருந்தீங்க?
பாவம் உன் தலைவனை தனியாக கதற விட்டுவிட்டு அவர் வாட்டுக்கு சேர் கூட உட்காந்து பேசின்னு இருக்காப்புல. எத்தனை சேர் காலியாக இருந்துச்சு? எப்படி ஒரு ஐநூறு ஆயிரம் சேருக்கு மேலே காலியாக இருந்திருக்கும். அந்த சேரை பார்த்து அவர் பேசிகிட்டு இருந்தார். அப்போல்லாம் போக முடியாது உங்களுக்கு, கலைஞர் நூறுக்கெல்லாம் போக முடியாது. ஆனால் இப்போ வந்து தலைவரை பார்க்கணும் தலைவரை பார்க்கணும்னு நின்றுருக்கீங்க. நல்ல வேளை நீங்கள் இந்த பாட்டிக்கு நன்றி சொல்லணும்டா மென்டல்ஸ், நீங்கள்லாம் அந்த பாட்டிக்கு நன்றி சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் அந்த பாட்டி வந்து சத்தம் போட்டனால தான் உங்கள் தலைவர் வெளில வந்து கையை காமிச்சிட்டு போனார். இல்லைனா அதுவும் கிடையாது. இல்லைன்னா சத்தியமாக அந்த வந்திருக்க மாட்டாப்புல. நீங்கள் வெளில நின்று கையோ மையோ கையோ மையோன்னு கோஷம் போட்டு அப்புறம் இப்போ வருவார் அப்போ வருவார், இந்த ரெடி ஆகிட்டு இருக்காரு, இந்த வேட்டி கட்டுறாரு, இந்த சட்டை போட்டுட்டு இருக்காரு, இந்த பவுடர் போட்டுட்டு இருக்காரு அப்படின்னே காலத்தை ஓட்டியிருப்பாங்க. நீங்கள் பார்த்துருக்க முடியுமான்னு தெரியாது. பட் பாட்டிக்கு நீங்கள் நன்றி சொல்லிட்டு வாங்க. ஆனால் நீங்கள் என்ன நினச்சிருப்பீங்கன்னா பாட்டி மேலே தான் காண்டா இருப்பீங்க. சார் தலைவரை பார்க்கலான்னு வந்து அந்த பாட்டி வந்து இப்படி கத்தின்னு இருக்குதுன்னு. அந்த பாட்டியம்மாக்கு இருக்கிற அறிவு கூட உங்களுக்கெல்லாம் இல்லை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. சுத்தமாக கிடையாது, கொஞ்சம் கூட கிடையாது. அந்த அளவுக்கு முட்டாப்பயலாம் இருக்கீங்க தமிழ்நாடு கூட்டம். இந்த தமிழ்நாடு எப்படி திருந்தி வரப்போகுது, திருத்தி எடுக்க போகிறோம். தளபதி அவர்கள் ஒரு சைடில் வந்து அரசியலுக்குள்ளே இறங்கி நல்லது செய்யணும், நாட்டு மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு வர்றாரு. ஆனால் இந்த நாதாரிங்களுக்கு செய்கிறதா வேண்டாமான்னு யோசிச்சோம்னா டவுட்டாக தான் இருக்குது. சரி, என்ன பண்ணுறது, இவங்க தலையெழுத்து எப்படி இருக்குது. சரி வாங்க, அடுத்து தலைவர் வேறு என்னமோ இன்னொன்று சொல்லியிருக்காரா, அது என்னன்னு பார்ப்போம். நான் எப்பயுமே சொல்லிகிட்டே இருப்பேன், ரஜினியை எப்படியாவது கடைசியில் உள்ளுக்குள்ளே அரசியலில் கொண்டு வருவாங்க, இல்லை ரஜினி டாபிக் எடுக்காமல் இவங்களால் அரசியல் பண்ணவே முடியாது நான் சொல்லிட்டு இருக்கேன். அதை பல வாட்டி சொல்லியிருக்கேன். ஆனால் நீங்கள் நம்ப மாட்டேங்கிறீங்க. இந்த வந்து gurumoorthy யோட இந்த டைலாக்கை கேளுங்க, கேட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறமா முடிவு பண்ணுங்கள் ரஜினி என்ன மாதிரியான நபர் அப்படின்றத இந்த டைலாக்கை கேட்டுட்டு நீங்கள் முடிவு பண்ணுங்கள்.
rajinikanth அப்ப அரசியலில் ரொம்ப தீவிரமாக வரணும்னு நினைச்சார். அவர் சொன்னார், நான் சீஃப் மினிஸ்டர் வரமாட்டேன் சார், நீங்கள் சீஃப் மினிஸ்டர்லாம் வேறு யார் சார் சீஃப் மினிஸ்டர் போடுவீங்க அப்படின்னு. சார் உங்களுக்கு தெரியுமா அண்ணாமலைன்னு ஒருத்தர் இருக்காரு. எனக்கு அண்ணாமலையே பேப்பரில் கேள்விப்பட்டிருக்கேன், அவ்வளோதான். அவருக்கு அண்ணாமலைக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியாது. அந்த அளவுக்கு இவருக்கு ஒரு தாக்கம் அவர் ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருக்கும்போதே இருந்தது, ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருக்கும்போதே இருந்தது.
ஸோ இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, இது யாருன்னா gurumoorthy அப்படின்றவர். இவர் வந்து ரஜினியோட ஒரு லீகல் அட்வைசர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஷோ மாதிரி இவர் வந்து ஒரு லீகல் அட்வைசர். அப்படி இல்லைங்கன்னா அரசியல் சார்ந்த எல்லா விஷயத்துக்கும் அட்வைஸ் பண்ணுற ஒரு நபர். ஸோ அப்படி இருக்கும்போது இவர் கேட்ட கேள்விக்கு இவர் கிட்ட ரஜினி என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் சிஎம் ஆக மாட்டேன், ஆனால் அண்ணாமலை அப்படின்றவரை சிஎம் ஆக்குவேன் அப்படின்ற மாதிரி வந்து பதிவு பண்ணியிருக்காரு அப்படின்னு இவர் சொல்கிறாரு. இது உண்மையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, gurumoorthy வந்து நெருக்கமாக ரஜினி கூட இருக்கிற ஒரு கனெக்ஷன் லிஸ்ட்டில் இருக்கிற ஒரு நபர், அவருடைய ஆலோசகர் மாதிரி இருக்கும்போது அப்போ அவர் சொல்கிற விஷயங்களில் பொய் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இது இது வந்து இப்போ அடுத்து இன்னும் ரெண்டு மாதத்தில் அரசு எலெக்ஷன் வரப்போகுது. அந்த எலெக்ஷனை வந்து நாடாளுமன்ற எலெக்ஷன் வருது இல்லை, ஓகேங்களா? ஸோ அது பிரைம் மினிஸ்டர் எலெக்ஷன். ஸோ அதுக்கான ஒரு ஏற்பாடு தான் bjp எப்படியாவது முன்னாடி கொண்டு வரணும் அப்படின்னும் போது இப்போ ரஜினி அவர்கள் இப்படி சொல்லிட்டார் அப்படின்ற இந்த நியூஸு நாளைக்கு பார்த்தீங்கன்னா செம்ம வைரலாக வந்து எல்லா மீடியா சேனல்லையும் பேசப்படும், எல்லாரும் பேசுவாங்க, எல்லா மக்களும் இதை பற்றி பேச ஆரம்பித்தோடனே அண்ணாமலைக்குன்னு ஒரு தனியாக ஒரு ஸ்பாட்லைட் விழ ஆரம்பிக்கும். பட் என்னதான் இருந்தாலும் bjp அப்படின்ற ஒரு கூட்டம் தமிழ்நாட்டுக்குள்ளே எடுபடாது அப்படின்றது தான் இன்றைக்கி வரைக்கும் நிதர்சனமாக நிலையாக இருக்கிற ஒரு விஷயம். அதில் எந்த ஒரு மாற்றமும் வந்துடக்கூடாது அப்படின்றதுல நான் ரொம்பவே குறிக்கோளோடு இருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, bjp அப்படின்ற அந்த கட்சி பேருன்னு சொல்கிறத விட அவங்களுடைய கொள்கைகள் தான் நமக்கு வந்து பிரச்சனையே. இந்த மதவாதம், ஓகேங்களா, இந்துத்துவா, இந்த விஷயம் தான் நமக்கு வந்து பிடிக்காத விஷயங்கள். மற்றபடி அவங்க நல்லது செய்கிறாங்கன்னா அது பிரச்சனை கிடையாது. அந்த நல்லது நான் செஞ்சது இது வரைக்கும் நம்ம பார்த்ததில்ல. அப்படி இருக்கும்போது எங்கேருந்து அதனால் வந்து இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ராமர் கோயில், பாகிஸ்தானு, முஸ்லீம்ஸ், இந்த மூணு தான் இவங்களுடைய கட்சியின் நிலைப்பாடு. இதை சுற்றி தான் இவங்களோட அரசியலே இருக்கும். அப்படின்னும் போது ரஜினி அவர்களுமே கட்சி ஆரம்பித்து திருப்பி பேப்பர் கட்சியோடு அது போனதுக்கு காரணம் என்னென்னா, அவருடைய முழு ஆதரவு bjp க்கு தான் அப்படின்றது வந்து பொத்தாம் பொதுவாக நம்ம சொல்கிறத விட உண்மையாகவே அதுதான். அவருக்கு வந்து டிஎம்கேக்கு ஆதரிக்கணும், ஏடிஎம்கே ஆதரிக்கணும் அப்படிலாம் கிடையாது. அவருடைய கொள்கை பி bjp. அதில் வந்து அவர் ஆன்மீக அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை அப்படி கொண்டு வந்தார். ஆனால் ஆன்மீக அரசியலில் அம்மிக்கல்ல போட்டு தேய்ச்சிருவோம் அப்படின்றது அவருக்கு நல்லாவே தெரியும் அப்படின்றதுனால, சாரி அரைச்சிருவோமா, அம்மிக்கல்ல போட்டு அரைச்சிருவோன்றனால இவர் என்ன பண்ணிட்டாரு, சைலண்ட்டாக ஒதுங்கிட்டு நம்ம இவங்கிட்ட ப அரசியல் பேசினோம்னா நம்ம பருப்பு வேகாது, ஏதோ படத்தில் நடித்தோம், நாலு ஸ்டைலை பண்ணோம், டிசுக்கு டிசுக்குன்னு ஒரு டைலாக்கை பேசணும்னா சில்லறை சிதறி விடுவாங்க, நமக்கும் வருமானம் ஆச்சு. வருமானத்தை விட்டுட்டு கடைசியில் போய் எதுக்கு வண்டியில் ஏறி அலைஞ்சிட்டு திரியணும் இந்த வயசில் அப்படின்னு அவர் முடிவு பண்ணியிருக்கலாம். அப்படியே அலைஞ்சாலும் அதற்கு பலனும் இருக்காது அப்படின்றதும் அவர் வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டு தான் அரசியல் விட்டு விலகிட்டேன்னு சொன்னாலும், ஆனால் அந்த கட்சிகள் அவருடைய பெயரை எடுக்காமல் இருக்க போகிறதே கிடையாது. ரஜினி இல்லாமல் அரசியல் தமிழ்நாட்டில் கிடையாது. தமிழ்நாடு அரசியலுக்கு ரஜினி மிகப்பெரிய ஒரு கருவியாக இப்போ இல்லை, பல வருட காலமாகவே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கனால தான் ரஜினி அவர்களுடைய அந்த அரசியல் அப்படின்ற விஷயத்தை வந்து நான் வந்து ரொம்ப வன்மையாக கண்டிக்கிறேன். ஏன்னா அவர் உள்ளேயும் வராமல், வெளியில் இருந்தாலும் ஒதுங்கி இருக்காமல், ரெண்டுத்துக்கு நடுவில் இப்படியே பூசி முழுகிற மாதிரியே வேலையை ஓட்டிக்கிட்டே இருப்பார். ஸோ அந்த ஒரு விஷயம் தான் அவர்கிட்ட நமக்கு பிடிக்காத ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இப்போ gurumoorthy சொல்கிறது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்குது. ப்ளஸ் அவர் இன்னொன்று என்ன சொல்கிறாரு, உதவி செய்கிறவங்களாம் எம்ஜிஆர் ஆயிட முடியுமா, கட்சி திறந்தவங்களாம் வந்து ஜெயிச்சிட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கமலஹாசனை உதாரணத்துக்கு கொண்டு வராருன்னு வச்சுக்கோங்க. ஸோ உதவி செய்கிறது அப்படின்னும் போது இவர் வந்து தளபதி தான் டார்கெட் பண்ணுறாரு. உதவி செய்கிறவங்க எல்லாருமே எம்ஜிஆர் ஆயிட முடியுமான்னு கேட்டால் எம்ஜிஆர் எம்ஜிஆர் தான், விஜயகாந்த் விஜயகாந்த் தான், நாளைக்கு தளபதி இருந்தால் தளபதி தளபதி தான். நான் என்ன சொல்கிறேன், யாரும் யார் கூடயும் கம்பேர் பண்ணாதீங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஸ்டைலில் அரசியல் பண்ணிருக்காங்க, இல்லை தெரிஞ்ச அவங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டைலில் மக்களுக்கு நல்லது பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னும் போது இவர் மாதிரி ஏன் இவர், இவர் மாதிரி ஏன் அவருன்னு சொல்கிறீங்க? அப்படி சொல்லாதீங்க. காமராஜருக்கு ஈக்குவலாக நீங்கள் எம்ஜிஆரை கம்பேர் பண்ணிடுவீங்களா? காமராஜர் விட்டு எம்ஜிஆர் பெட்டர்னு எவனாவது சொல்லிடுவீங்களா தமிழ்நாட்டில்? சொல்ல மாட்டீங்க. ஏன்னா அதுதான் அப்படி தான். அதே மாதிரி எம்ஜிஆர் எம்ஜிஆர் விட ஜெயலலிதா பெட்டர்னு சொல்லிடுவீங்களா? சொல்ல மாட்டீங்க. சில கருணாநிதியை விட அது வேணா சொல்லுவீங்க, ஏன்னா எதிர் எதிர் கட்சின்றனால சொல்லிடுவீங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ ஒவ்வொருத்தரை விட இன்னொருத்தர் பெட்ரு, ஸோ இவரை விட அவர் அப்படின்னு நம்ம வந்து கம்பேர் பண்ண முடியாது. இவர் மாதிரி இவர், இவர் மாதிரி அவருன்னு நீங்கள் சொல்கிறது போல அவர் அவருடைய செயலில் என்ன செய்கிறாரோ அதை முடிஞ்சால் பாராட்டுங்க, முடியலன்னா மூடிட்டு உட்காருங்க. அவ்வளோதான் நம்ம கேட்டுக்கிறது சொல்லிக்கிறது எல்லாமே. ஸோ இந்த பொங்கல் வந்து காலையில் நமக்கெல்லாம் கோட்டு பொங்கலாக இருந்துச்சு, மென்டல்ஸ்க்கெல்லாம் க கேட்டு முன்னாடி காத்திருக்க பொங்கலாக இருந்துச்சு. பாட்டி புண்ணியத்தில் தாத்தாவை பார்த்த சந்தோஷத்தோட மென்டல்ஸ்லாம் வீட்டுக்கு போயிருப்பாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ அந்த நம்பிக்கையை எடுக்காமல் அந்த இடத்த காலி பண்ணுங்கள். பாட்டியை நிம்மதியாக சாமி கும்பிட்டு விடுங்க, பொங்கல் செலிப்ரேட் பண்ண விடுங்க. டேய் ஏன்டா படுத்துறீங்க? போயிட்டு நாளைக்கு மாட்டு பொங்கல், கறி மீனும் சோறும் இது கோழியும் எடுத்து நல்லா ஆக்கி தின்னுங்க. நம்ம ஊர் பக்கத்துலாம் மஞ்சள் ரெட்டு நடக்கும். மாடு பிடிக்கிறவங்க நல்லா பிடிங்க, பார்த்து பிடிங்க, சேஃபாக பிடிங்கப்பா. தம்பி தம்பிகளா, தம் தங்கைகளாக இருக்க மாட்டாங்க, தம்பிகளா.
ஓகே கைஸ், அடுத்த வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Until then signing off. Happy Pongal once again. Bye bye.